இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்மளே வீட்டில் கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் இயற்கையான ஒரு சோப்பு, ரெடிமேடு இட்லி மாவு,
Without idli, there is no chutney.
முருங்கை பொடி, பிரண்டை பொடி, ஐநூறு சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு நூற்றுக்கு நூறு கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், பன்னெண்டு விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சத்து உள்ள ஒரு தொக்கு தான் செய்ய போகிறோம். அது என்னன்னு கேட்டிங்கன்னா ஆலோவேராவை வச்சு ஒரு சட்னி. சட்னி எல்லாரும் தொக்கு நீங்கள் எப்படி வேணாலும் வச்சுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து சாப்பாட்டுக்கு இட்லி தோசை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். நான் செய்கிற மாதிரி நீங்கள் வந்து செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு வாரத்திலிருந்து வெளியிலே வச்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். உடம்புக்கு நல்லா குளிர்ச்சியானது. இன்னும் வந்து தலைமுடிக்கு, கண்ணுக்கு, எலும்பு எல்லாத்துக்குமே இந்த வந்து கருகப்பிள்ளை ஆலோவேரா ரெண்டுமே சேர்த்து ரொம்ப நல்லது, உங்களுக்கே தெரியும். அதை வச்சு இன்றைக்கி நம்ம சூப்பராக ஒரு சட்னி, அதாவது தொக்கு தான் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யறதுன்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு aloe Vera chutney செய்கிறதுக்கு நான் ஆலோவேராவை அறுத்து கொண்டு வந்திருக்கிறேன். பின்னாடி இருக்கிற அந்த முள்ளு முள்ளு இருக்கிறதெல்லாம் வெட்டிட்டு இந்த இந்த மேலே இருக்கிற தோலை எடுத்துகிட்டு இந்த உள்ளே இருக்கிற சதையை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ எடுத்துக்கோங்க. நிறைய எடுத்து போட்டுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம், நல்லா குளிர்ச்சியானது. அதனால் நான் வந்து கொஞ்சம் தான் சட்னி செய்ய போகிறேன். அதனால் நான் இந்த வந்து ஒரு ஆலோவேரா ஒரு விழுது மட்டும் எடுத்து நான் எடுத்துருக்கிறேன். இப்போ இதை வந்து ஒரு கழுவு கழுவிக்கலாம். இப்போ நான் கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இது இருக்கட்டும். இப்போ எங்கள் அடுப்பை வச்சுட்டு ஒரு பேன் அடுப்பில் வச்சுருக்கிறேன். இதில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் விட்டுக்கிட்டிங்கன்னா தான் ரொம்ப நல்லது. நல்லெண்ணெய் விட்டு நல்லெண்ணெய் காஞ்சதை இதில் நம்ம வச்சுருக்கிற இந்த ஆலோவேரா ஜெல் எடுத்து இந்த எண்ணெயில் போட்டுக்கலாம். நீங்கள் துண்டு துண்டாக கூட சின்னதாக கூட வெட்டி போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் பெருசாகவே போட்டிருக்கிறேன். போட்டுட்டு நல்லா இந்த எண்ணெயில் வதக்கி எடுத்துருங்க. நல்லா வதங்கினதை இந்த மாதிரி திருப்பி திருப்பி போட்டுக்கோங்க. ஒரு சைடு வதங்கிடுச்சுன்னா ஒரு சைடு திருப்பி விடுங்க. இப்போ நல்லா இந்த மாதிரி பாருங்கள், நல்லா வதங்கி நல்லா உப்பி பெருசாக வந்துருக்கு பாருங்கள். இந்த அளவு வந்தால் போதும். இப்போ நம்ம இதை எடுத்துக்கலாம்.
இந்த அளவு வதக்கி எடுத்துருக்கிறேன். இப்போ இதே பாத்திரத்தில் கொஞ்சம் எண்ணெய் இருக்குது, அதுலேயே ஒரு ரெண்டு ஸ்பூனு கடலைப்பருப்பு, கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக வெந்தயம். இது நல்லா பொரிய விட்டுருங்க. இது நல்லா செவந்து பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து கருவேப்பிலை இந்த அளவு எடுத்து நான் வச்சுருக்கிறேன். ஃபஸ்ட்டு கருவேப்பிலை சேர்த்து நம்ம எண்ணெய்க்குள்ள போட்டு அந்த சட சடன்னு தெறிக்குது பார்த்தீங்களா, அதுதான் வாசனையே. வாசமும் நல்லாயிருக்கும், இந்த சட்னியும் நல்லாயிருக்கும். அதனால் கண்டிப்பாக இந்த மாதிரி ஃபஸ்ட்டு நீங்கள் வெங்காயத்தை போடாமல் கருவேப்பிலையை போட்டுக்கோங்க. இந்த அளவு சுருண்டு வந்ததும் கொஞ்சமாக சின்ன வெங்காயம், பூண்டு, புளி எல்லாம் எடுத்துருக்கிறேன். இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். புளி மட்டும் இருக்குது, இதை சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இந்த புளியை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். இந்த அளவு நான் எடுத்துருக்கிற புளி. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் பூண்டு எல்லாமே நல்லா கலர் மாதிரி வந்துருச்சு, செவந்துருச்சு. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இது வந்து நல்லா ஆறணும். ஆறட்டும், வேறு ஒரு பாத்திரத்தில் சேர்த்து ஆற விட்டுருங்க. இதிலே வச்சா சீக்கிரம் ஆறாது. இப்போ நம்ம இது கூடவே சேர்த்து எல்லாத்தையும் சேர்த்து ஆற வச்சிடலாம். இதுக்கு தேவையான அளவு நம்ம காரம் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் நான் சேர்க்குறேன். ஒன்றே கால் ஸ்பூனு, சின்ன ஸ்பூனால் ஒன்றே கால் ஸ்பூனு மிளகாத்தூள் சேர்த்துருக்குறேன். நீங்கள் வரமிளகா கூட போட்டு சேர்த்து அரைச்சிக்கலாம், இருந்தாலும் இது வந்து நல்லாயிருக்கும். இது கூட உப்பு, சும்மா ஒரு பிஞ்சு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த சூட்டோடவே இதை கலக்கிறோம். நம்ம சட்டியில் போட்டுக்கிட்டு சட்டியில் இருக்கையில சூட்டோட நீங்கள் மிளகாத்தூள் போட்டிங்கன்னா கரிஞ்சு போயிடும், சட்னி நல்லா இது தொக்கு நல்லா இருக்காது. அதனால் சூட்டோட ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு அப்போவே இந்த மாதிரி மிளகாத்தூள் போட்டு கலக்கி விட்டு ஆற வச்சுருங்க. இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. இப்போ ஒரு மிச்சி சருக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள், இதில் நம்ம ஊற வச்ச புளி, இதில் கொட்டை நார் எதுவுமே இல்லாமல் எடுத்து ஊற வைங்க. இப்போ இதையும் சேர்த்து இதில் அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. இதை மூடி போட்டு மூடி நல்லா ஓரளவு, அதாவது ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் குறை குறைப்பாக இருக்கணும். நான் அரைச்சிக்கிட்டு காட்டுறேன். இப்போ நம்ம அரைச்சி எடுத்தாச்சு பாருங்கள். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துட்டோம். இது வந்து அவ்வளோ நைஸாக அரைக்கலை, கொஞ்சம் திப்பி திப்பியாக இருக்குது, லைட்டாக குறை குறைப்பாக இருக்குது. இப்படி தான் இருக்கணும். இப்போ இது இருக்கட்டும். இப்போ நம்ம அதே ஒரு பேன் அடுப்பில் வச்சுருக்கிறேன். வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க, நல்லெண்ணெயை விட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் விட்டுட்டு ஒரு ரெண்டு வரமிளகாயை பிச்சு போட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூனு கடுகு, இது வந்து நல்லா பொரியட்டும். ஒரு ஸ்பூன் அளவு உளுந்த பருப்பு சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சதும் கொஞ்சமாக கருவேப்பிலை, கருவேப்பிலை செவந்தது நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த தொக்கை ஊற்றிக்கலாம். கருவேப்பிலை தொக்கை ஊற்றிட்டு நல்லா ஒரு கொஞ்சம் கொதி வர்ற அளவு கொஞ்சம் கிண்டி விட்டுக்கோங்க. நம்ம இது வந்து ஒரு வாரத்தை வந்து நம்ம வெளியிலே வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் நல்லா வந்து இந்த மாதிரி கொஞ்சம் அடுப்பை குறைச்சி வச்சு நல்லா சூடு ஏற கிண்டி ஒரு கொதி வர விட்டு இறக்கணும். நல்லா கதை புதன்னு கொதிக்கும் பாருங்கள். அந்த டயத்தில் இறக்கி வச்சுக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி கதை கதைன்னு கொதி வரணும். அந்த கொதிக்க கொதிக்க லைட்டாக இலக்கம் கொடுக்கும். இப்போ நான் உப்பு பத்தலை, கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன். பாருங்கள், நல்லா வந்து அந்த கொதித்து இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிக்குது. இந்த டயத்தில் நம்ம இறக்கி ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சிட்டோம்னா ஒரு வாரத்துக்கு நம்ம வெளியிலே வச்சுக்கிட்டு இட்லி, தோசை, சாப்பாடு எதுக்கு வேணாலும் தொட்டு சாப்பிட்லாம். அவ்வளோ நல்லாயிருக்கும். நிறைய பேர் வெல்லம் போட்டால் பிடிக்கணும் போடுவாங்க. நீ வே வேணும்னா கொஞ்சம் போல் வெல்லம் போட்டுக்கோங்க. நான் வந்து வெல்லமெல்லாம் போட மாட்டேன். இது அப்படியே சாப்பிட்டா தான் இதனுடைய முழுமையான நம்மளுக்கு வந்து அந்த சத்துக்கள் கிடைக்கும். வெல்லம் போட்டோம்னா இனிப்புத்தன்மை கிடைக்கும். ஆனால் நல்லா இருக்கும் டேஸ்ட்டு, இனிப்பாக இருக்கும், வேறு ஒன்றும் இல்லை. அதனால் நான் வெல்லம் போடலை, நீங்கள் வேணால் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். கருவேப்பிலை aloe vera chutney ready ஆயிடுச்சு. உடம்புக்கு, கண்ணுக்கு, தலைக்கு எல்லாத்துக்குமே, நரம்பு எல்லாத்துக்குமே இது வந்து ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். இது ஒரு நாளைக்கு நம்ம வந்து இந்த மாதிரி சட்னி அரைச்சி செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா இது வந்து ஒரு வாரத்தை வந்து நம்ம வச்சுக்கிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இட்லி, தோசை எல்லாத்துக்குமே இது வந்து காம்பினேஷனாக இருக்கும். நீங்களும் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாட்டு சமையலுக்கு Subscribe பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.